வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
ஒரு நேயர் கேட்டிருக்காங்க,
ம்
கேது திசை ராகு புக்தி, ராகு திசை கேது புக்தி, இது ரெண்டுக்கும் விளக்கம் தாங்கன்னு கேட்டிருக்காங்க சார்.
ம் நல்ல கேள்விமா. இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். அதாவது இது சாதாரணமாக அனைத்து ஜோதிடர்களுக்கும் தெரியும். இருந்த போதிலும் வளரும் ஜோதிடர்களுக்கு இது ஒரு செய்தியாக குறிப்பு எடுத்துக்கொள்வதற்காக இது பதிவு கொடுக்குறேன், கவனத்தில் கொள்வதற்காக. இந்த கேது திசையில் ராகு புக்தி என்பது மிகவும் சிரமமான காலகட்டம். அது ஜென்ரலாகவே எல்லாருக்கும், எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரியும். இது ஒரு பதிவாக புரிஞ்சுக்கணும். கேது திசையில் ராகு புக்தி அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று சமசப்தமத்தில் இருக்கிறதுனால, ரெண்டும் 7க்கு 7 இருக்கிறதுனால, ரெண்டுமே குரூர கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த திசையில் இந்த புக்தி வரும்போது அந்த ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தில் ஒரு 12ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ இல்லை வந்து 3, 6, 11 போன்ற இடங்களை தவிர மீதி எந்த இடங்களில் இருந்தாலும் ஒரு சிரமங்களை, அதாவது சொல்லனா துயரங்களை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. இது வியாதியாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், பலவிதமான துன்பங்கள்னு தான் வந்து ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றன. இது இந்த நேரத்தில் ஒரு 7.5 நாட்டு சனியோ, ஒரு அஷ்டமத்து சனியோ, ஒரு அர்த்தாஷ்டம சனியோ, அல்லது குரு சாதகமற்ற நிலையில் இருக்கக்கூடிய இடத்துலையோ அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் ஜாதகங்கள் இந்த திசை பீரியடில் ரொம்ப சிரமத்தை உண்டு பண்ணும். பழைய கால புஸ்தகங்கள் எல்லாம், நூல்கள் எல்லாம் என்ன சொல்கின்றன, இந்த மாதிரியான ஒரு கேது தசை ராகு புக்தியை பிரம்மராட்சச பீடை அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்பதாக கொள்ள வேண்டும் என்று ஒரு குறிப்பு கூறுகிறது. இது அது அப்படின்னு சொன்னால் இது என்ன மாதிரி அப்படின்னு கேட்டால், சில பேர் என்ன சொல்லுவாங்க, சார் நான் வந்து எனக்கு எல்லாமே விபரீதமாக நடக்கிறது, எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இது ஒரு வேளை வந்து யாரோ என்னை வந்து சூனியம் வச்சுட்டாங்களோ மந்திரம் வச்சுட்டாங்களோ அப்படின்னு என்னமோ இவங்க இருக்கிறது சின்னூண்டு லெவலில் இருந்துக்கிட்டு அவங்கள யாரோ பொறாமப்பட்டு என்னமோ இது அவங்க செஞ்சிட்ற மாதிரி அவங்க ஒரு மனசில் அவங்களுக்கு தானாகவே தோணும், இது அவங்க பண்ணியிருப்பாங்க, இது மந்திரம் பண்ணியிருப்பாங்களோ தந்திரம் பண்ணியிருப்பாங்களாம் கிடையாது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்கும். அதன் காரணமாக இந்த மாதிரியான தாந்திரிக நிபுணர்களை போய் சந்திக்க வைக்கும். அந்த இடத்துல போய் அவங்களால சில இந்த மாதிரியான சிரமங்களை எல்லாம் போய் அந்த மாதிரியான நபர்களை போய் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இந்த துன்பங்கள் இரட்டிப்பாகின்றன.
இதாவது போகக்கூடாதுங்கிறது தான் சாஸ்திரம் சொல்கிறது. இந்த மாதிரி வந்து மந்திரவாதிகள்கிட்டயோ இந்த மந்திரம் தந்திரம் செய்யக்கூடியவர்கள்ட்டையோ மந்திரம் சூனியம் இதெல்லாம் நம்பக்கூடாது அப்படிங்கிறது பகுத்தறிவு உள்ள அனைவருக்கும் தெரியும். இது எல்லாருக்குமே தெரியும். ஜாதகம் இதற்கு சப்போர்ட் பண்ணுவதில்லை. இருந்த போதிலும் ஒரு துளிப்போரும் கொஞ்சோண்டு அதில் ஒரு கோடு காமிக்குது. கொஞ்சம் இந்த மாதிரியான சில வேதனைகள், இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும். அது எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும், எந்த மாதிரியான தசைகள் இருக்குங்கிறது அந்த எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரியும். இதை நான் இதை விளக்கமாக சொன்னால் ரொம்ப மனசுக்கு சங்கடம் வரும். ஆகையினால பொதுவாக எடுத்துட்டா இந்த கேது திசையில் ராகு புக்திங்கிறது ரொம்ப சிரமமான காலகட்டங்கிறத புரிஞ்சுக்கணும். அது வந்து பலவிதமான சிரமங்களை கொடுக்கும். இப்போது இதே மாதிரி ராகு திசையில் கேது புக்தி அப்படின்னு சொல்லும்போது அப்போ அது வந்து கேது வந்து ஆக்டிவேட் ஆகுது. அப்போ கேது வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிற பட்சத்தில் நல்லாயிருக்கும். அது வந்து அந்த கேது வந்து சில இந்த மாதிரியான ராகு திசையில் கேது புக்தியில் நல்ல பீரியடாக இருந்ததுன்னு சொன்னால் ஈவன் நல்ல ஒரு உச்சத்தை கொண்டு போய் கூட கொடுக்கும் இந்த பீரியடில். இது அப்படியே ஒரு ரெண்டாவதாக திரும்ப இந்த மாற்றி அமைப்பு வருது. ஒரு பக்கம் சிரமங்களும் இருக்கும். இது வந்து இந்த பாப கிரகங்களோட சேரும்போது, மற்ற கிரகங்களோட சேரும்போது, அசுப கிரகங்களோட சேரும்போது இந்த கேதுவானது சிரமங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் நல்லா இருக்கிற பட்சத்தில் இது வந்து உச்சத்தை கொண்டு போய் கொடுக்கும். இதே இந்த ராகு திசையில் கேது புக்தியில். ஸோ கேது திசையில் ராகு புக்தி கடுமையானதாக இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் ராகு தசை கேது புக்தியுமே கடுமையாகத்தான் இருக்கும், இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஆனால் அந்த கேது தசையில் இருக்கக்கூடிய ராகு புக்தியில் இருக்கக்கூடிய கடுமைகள் இதில் அவ்வளவா இருக்காது. ஆனாலும் இதில் மரணம் கூட நிகழ வாய்ப்பு உண்டு. அதாவது 4ல் கேது இருந்தால் தாய் கூட மரணம் ஏற்படும் அப்படின்னா உடனே எனக்கு என் ஜாதகத்தில் நான் என்னுடைய 4ல் கேது இருக்குது, எங்கள் இந்த கேது தசை நடக்கிறது எங்கள் அம்மா இறந்து போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டுறாதீங்க யாரும். ஏன்னா அது மாதிரியான அவங்களுக்கும் அந்த மாதிரி சிரமங்கள் இருந்தாலும் உங்களுக்கும் அந்த மாதிரி அமைப்பு வந்து சில தசைகளை தசாபுக்தி வந்து அந்த மாதிரி நிகழ்வுகள் வந்தால் மட்டுமே தான் நடக்குமே ஒழிய இதெல்லாம் ஒரு ரூல். இப்போ இப்படியெல்லாம் வந்ததுன்னா இந்த மாதிரியெல்லாம் சிரமங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இது இந்த விளக்கம் போதுமானதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த ராகு தசை கேது புக்தி, கேது தசை ராகு புக்திங்கிறது சிரமமான காலகட்டங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான தசைகள் வரும்பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நமக்கு சனி பயிற்சி நல்லா இருக்கா, குரு பயிற்சி நல்லா இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அந்த டயத்தில் நீங்கள் சம்மந்தப்பட்ட உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கேட்டு என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், எந்த கோவிலுக்கு போய் வேண்டிக்கணும், என்ன ஸ்லோகங்கள் சொல்லணும், அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். இது வந்து உங்களுடைய சிரமங்களை குறைப்பதற்காக, வேறு ஒன்றுமில்லை. நன்றி.
சார் நல்லா பதில் சொன்னார். நேயர்களை அனைவருக்கும் விளக்கம் கொடுத்துருக்காரு. இதை விட வேறு விளக்கம் நமக்கு தேவையில்லை. நன்றி சார்.
தேங்க்யூம்மா.
Thank you.